5 ஆண்டு காலமாக திருப்பூரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கம்யூனிஸ்ட்காரங்க தான் எம்பி. கம்யூனிஸ்ட்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத இந்த உலகத்துல அரசியல் ஒருத்தர் இருக்காங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க. அவங்களால யாருக்கும் பிரயோஜனம், யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க, பேசிருக்க மாட்டாங்க. ஏங்கய்யா வேலை செய்யலன்னு கேட்டா மேல மோடி இருக்காரு, நான் என்ன பண்றது அப்படிம்பா. சோ மறுபடியும் அதே கேள்விதான் கேட்டு போறேன். மூன்றாவது முறையும் மோடி தான் வரப்போறார். 2024 நம்ம எல்லோருக்குமே தெரியும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையும் வரப்போறார். அப்ப திரும்ப அதே போல இத்தனை ஆண்டு காலமாக கம்யூனிஸ்ட்காரன் கொடுத்த அதே பேச்ச மறுபடியும் சொல்லுவாங்க, மேல மோடி வந்துட்டாங்க, என்னால் எதுவும் செய்ய முடியல, நீ விட்டுருங்க. அதனால் சகோதர சகோதரர், நீங்க தெளிவாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மோடி அவர்கள் வரும் பொழுது மோடி அவர்களுடைய கட்சியை சார்ந்த, மோடி அவருடைய சிந்தனையை செயல்